ம்
அனைத்து விவசாய நண்பருக்கும் அன்பான வணக்கம். அசோக் அக்ரிடெக்ல வந்து இன்னைக்கு நம்ம எந்த பிளேஸ்க்கு வந்திருக்கோன்னா, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் நல்லிகவுண்டம்பாளையத்தில் வந்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விவிஐபின்னே சொல்லலாம். அது இல்லாமல் தமிழ்நாடு கேட்ரிங் அசோசியேஷனோட மாநில தலைவரை தான் நீங்கள் மீட் பண்ண வந்திருக்கிறோம். அது இல்லாமல் சாரை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும்னா, சார் வந்து மி மிகப்பெரிய ஒரு மனித நேயமிக்க பண்பாளர். எதுக்கு இந்த வார்த்தையை சொல்ல வரேன்னா, நம்மளுக்கே தெரியும், லாஸ்ட்டாக கொரோனா லாக்டவுன் போட்டிருந்தாங்க. இந்த லாக்டவுன் காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாப்பாட்டுக்கவே சுத்தமாக தடுமாற்றி இருந்த காலம். அன்னைக்கு சூழ்நிலை யார் யாரும் சாப்பாடு இல்லாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக அஞ்சு லட்சம் பேர்த்துக்கு வந்து இலவச சாப்பாடு வந்து கொடுத்து அந்த லாக்டவுன் மூலியமே கொடுத்துருந்தாரு.
அஞ்சு லட்சம் பேருக்கு.
அந்த ஒரு நாள் ஒரு காரணத்துக்காக தான் சார் அறிமுகப்படுத்தும் போது மனித நேயமிக்க பண்பாளர்னு சொல்லி அறிமுகப்படுத்தினேன். இப்போ சாரோட லேண்டுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். சார் நம்ம கூட தான் நின்றுட்டு இருக்காரு. சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
வணக்கங்க. நான் மாதம்பட்டி நாகராஜ். என்னோட லேண்டு வந்து திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பக்கத்தால் நல்லிக்கவுண்டம்பாளையத்தில் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரூரில் இருக்கக்கூடிய Ashoka Agri Tech நிறுவனத்தினுடைய நண்பர் வந்து நம்ம மகேந்திரன் அப்படின்ட்டு ஒருத்தர் நம்மளை தொடர்பு கொண்டார். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வாட்ஸ்அப்பில் சர்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். சர்ச் பண்ணதில் யூடியூப் மூலிமா அவருடைய கான்டாக்ட் கிடச்சிது. கான்டாக்ட் கிடச்சி அவர் கூப்பிட்டு பேசினோம். இந்த மாதிரி நம்மளுக்கு தோட்டம் ஒரு ஏக்கரா இருக்குங்க, அதில் நெல்லியும் எலுமிச்சையும் போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டபோது அவர் நம்மளுக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுத்தாரு. எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நல்ல உங்கள் பூமி நல்ல சாயில் நல்லா இருக்குங்க, நீங்கள் இதுக்கு வந்து பாலாஜி எலுமிச்சை அப்படிங்கிற ஒரு ரகம் இருக்குது, அது போடுங்க, அது கூட வந்து ஈரடுக்கு விவசாயமாக கூட வந்து நீங்கள் நெல்லி வைங்க அப்படின்னு சொன்னார். எனக்குமே அது ரெண்டுமே தேவைப்பட்டது. என்ன காரணம் அப்படின்னா, நாங்கள் வந்து கேட்ரிங் தொழில் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து எங்கள் கேட்ரிங்க்கு வந்து எலுமிச்சை வந்து ரொம்ப அவசியமாக இருக்குது. அது கூட நெல்லிக்காய் வந்து எங்களுக்கு ஊறுகாய் மாதிரி போடுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதனால நம்ம நம்மகிட்ட இருக்கிற தோட்டத்தில் அதை பயிரிட்டோம்னா இன்னும் ஒரு நல்ல எங்கள் தொழிலுக்கும் ஒரு இதாக இருக்கும். இதை வந்து மற்ற விவசாய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொடுக்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்ட்டு அவர் தொடர்பு கொண்டு இன்னைக்கு இந்த தோட்டத்தில் வந்து அந்த நாற்றுகளை நடவு போட்டிருக்கிறோம்.
ஆமாம் சார். இந்த நாற்று வந்து பார்த்தீங்கன்னா சார் பன்னெண்டுக்கு பன்னெண்டுக்கு இடைவெளி சார்.
சரிங்க. ஓ ரைட்டுங்க, ரைட்டுங்க, ஓகே.
இந்த பிளான்ட்டுக்கும் இப்போ நீங்கள் இங்கே நிற்கிற லெமன் பாலாஜி லெமனுக்கும் சார் கிட்டத்தட்ட பன்னெண்டுக்கு பன்னெண்டுக்கு இடைவெளி தான் நம்ம வச்சு கொடுத்துருக்குறோம்.
ஆமாம்,
இந்த பன்னெண்டுக்கு பன்னெண்டுக்கு இடைவெளியில் உங்களுக்கு ஈரடுக்கு விவசாய முறையில் பார்த்தீங்கன்னா இடையில வந்து நம்ம என்ஏ செவன் நெல்லின்னு சொல்லிட்டு சார், பெருநெல்லி இது.
சரி சரி சரி. ஆ ஆ ஆமாம். ஓ ஓ என்ஏ செவன் அப்படின்னு பெருநெல்லி.
ஆமாம் சார், பெருநெல்லி.
ஓகே ஓகே. ஆ
இதை தான் வந்து ஈரடுக்கு விவசாயம் நான்கு பிளான்ட்டுக்கு வந்து ஒன்று கொடுத்துருக்கோம் சார்.
ம் இது எப்படி இந்த இந்த நெல்லிக்காய் என்ன சைஸ் வருங்க இது?
இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கே தெரியும் சார், நல்லா பெரு சைஸாக வரும்.
ம் ஓ சரி.
இந்த இது நாட்டு நெல்லிக்காய் கிடையாது சார், இது வந்து நாம் ஒட்டு ரகம் அது.
நாட்டு நெல்லிக்காய் பெருநெல்லி ஒட்டு ரகம்.
பெருநெல்லி.
பெருநெல்லியில் ஒட்டு ரகம்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவாத்து டைப்பில் தான் கொடுக்குறோம் சார். நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் இது காய்ப்பு வந்துடும் உங்களுக்கு.
ஓ, ஒன்றரை வருஷத்துலேயே காய்ப்பு வந்துடும்.
ஒன்றரை வருஷத்துலேயே காய்ப்பு வந்துடும் சார்.
ஓகே ஓகே.
இது என்ன பண்ணுவோம், சைடு பிரான்ச்சஸை ஒரு ஆறு மாதம் ரெண்டு ஏழு மாதம் ரெண்டு சார் பிளான்ட் க்ரோத் ஆகும்போது சைடு பிரான்ச்சை கவாத் பண்ணி கவாத் பண்ணி அதுலேருந்து பிரான்ச்சஸ் வரும்போது அதில் பூ பிஞ்சு நிறையா எடுக்கும்.
ஆ சரிங்க. சரி சரி சரி.
அதில் காய்ப்பு திறன் வந்து அதிகமாக இருக்குது சார்.
கண்டிப்பாக.
இது வந்து ஊறுகாய் பர்பஸ் வந்து நல்லா எக்ஸ்போர்ட் சார்.
சரி.
நிறையா ஜூஸ் ஐட்டம் இன்றைக்கி நிறையாமே இதில் வந்து பர்பஸ் வந்து இது விட்டமின் சி சத்து வந்து நிறைந்த உணவு சார்.
ஆமாம் ஆமாம். நெல்லி மே பெருநெல்லி பொறுத்தளவில் உடம்புக்கு வந்து ரொம்ப இது.
ஆமாம் சார். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா
பொதுவாக ஜென்ரலாக இன்னைக்கு காலையில் நிறைய பேர் இந்த நெல்லி ஜூஸு வெறும் வயிற்றையே குடிக்கிறதுக்கு இது பண்ணுறாங்க.
ஆமாம் கம்பி
நான் அந்த ஹெல்த்து கான்சியஸ் இருக்கிறதுக்கும் உடம்பு இளைக்கிறதுக்கும் இது ரொம்ப ஒரு பெரிய உதவியானது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இது வந்து இன்னைக்கு பர்பஸாக மார்க்கெட்டில் நல்லா ரேட்டு போயிட்டுருக்கு சார். மெயின் வந்து எப்படி சொல்கிறேன்னா வேல்யூ ஆர்டர் பண்ணக்கூடிய பொருள் சார் இது.
சரி.
எப்படின்னா இது வந்து உடனே கெட்டு போகிற பொருள். இப்போ தக்காளி வாங்குறோன்னா ஒரு ஃபைவ் ஃபைவ் டேஸில் ஃபிஃப்டீன் டேஸில் வந்து அழுகி போயிடும்.
கெட்டு போகிற பொருள்.
இது அப்படி கிடையாது சார். நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி அதை வந்து நீங்கள் ஊறுகாயை மாற்றி கூட லாங் டைம் பீரியட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
சரி
இதுக்கு நல்லா ரேட்டு தான் போயிட்டு இருக்கு சார்.
சரி.
இதில்
இப்போ இந்த நெல்லிக்காய் வந்து எத்தனை வருஷத்துல காய்க்கிற பக்குவம்?
இது வந்து பாலாஜி லெமன் சார். ஆமாம், ரகத்துல வந்து இது வந்து பழத்தில் வந்து புள்ளி விழுகாது சார்.
பாலாஜி லெமனா? புளி உலக.
மேக்ஸிமம் இது பழத்தில் வந்து புள்ளி விழுகாது.
சரி.
புள்ளி விழுந்தாவே உங்களுக்கு மார்க்கெட் ரேட்டு குறைஞ்சிரும்.
மார்க்கெட் ரேட்டு குறைஞ்சிரும்.
இதோட ப இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டை சைஸ், பெரிய சைஸாக வரும் சார்.
சரி சரி சரி.
இது கிட்டத்தட்ட நடவு பண்ணி ஒன்றரை வருஷம் காய்ப்பு ஸ்டார்ட் ஆயிரும்.
ஓ, இது ஒன்றரை வருஷத்துலேயே காப்பு வந்துடும்.
ஒன்றரை வருஷம் காய்ப்பு ஸ்டார்ட் ஆயிரும்.
எப்படி நீங்கள் பெரிய நெல்லி சொல்கிறீங்களோ அதே மாதிரி இதுவும் வந்து ஈவன் இதில் காப்பு
ஆமாம் சார், கிட்டத்தட்ட ஈவன் தான். ஈவன் கிராப்லேயே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். மொதல் பூ பிஞ்சை மட்டும் நாங்கள் தட்டி விட்டுருவோம் சார்.
தட்டி விட்டுருவோம்.
செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஸ்டார்ட் ஆகும்போது அதோட மார்க்கெட் பர்ச்சேஸ்லாம் கொண்டு வந்துருவோம்.
ம் ஆமாம்,
இது வந்து லைஃப் டைம் இயர் ஃபுல்லாக காய்க்கக்கூடிய பிளான்ட் சார்.
காய்க்கிறது. ஓகே ஓகே.
ஏன்னா ஒரு இது ஒரே பிளான்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா முத்துன காயாக இருக்கும்.
ஆ சரிங்க.
ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நடுத்தர காய் இதில் வரும்.
நடுத்தர காயாக இருக்கும். Okay okay.
அதே மாதிரி இன்னும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பூ பிஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
சின்ன பூ பிஞ்சு மூணு.
ஒரே மரத்தில் வந்து மூணு டிஃப்ரெண்ட் காய்ப்பு இருக்கும்.
ஆமாம். இப்போ நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம பொறிச்சிக்கிறதுக்கு ஒரு இதாக இருக்கும்.
நீங்கள் ஒன்று எடுக்க எடுக்க, ஆமாம் சார், நீங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி எடுக்க எடுக்க என்ன ஆகுனா உங்கள் ரொட்டேஷன் வந்து வருமானம் கொடுத்துட்டே இருக்கும் சார்.
அதோடைய ஆமாம் ஆமாம் வந்துட்டே இருக்கும். நல்லா பெருசாக இருக்குது பறிச்சு முடிஞ்சு அப்படின்னா மீடியம் இருக்குது அடுத்த லெவலுக்கு போயிடும்.
அடுத்த நெக்ஸ்ட் வரும் சார்.
அடுத்து இந்த பிஞ்சு பூ இருக்குது அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு நல்ல இதாக இருக்கும்.
ஆ நெக்ஸ்ட் வரும்.
கண்டிப்பாக.
அதெல்லாம் கொடுத்துட்ருக்கேன் சார்.
இப்போ நம்ம லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா லேண்டு. இதில் இப்போ நீங்கள் முந்நூறு பாலாஜி நெல்லி பாலாஜி எலுமிச்சு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார், முந்நூறு கொடுத்துருக்கேன்.
கூட வந்து ஒரு இரநூறு பெருநெல்லி பெருநெல்லி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார், இரண்டடுக்கு விவசாய முறையில் வந்து ஆமாம் சார்,
இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஈரடுக்கு விவசாயத்தில் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், ஈரடுக்கு விவசாய முறை கொடுத்துருக்கேன் சார்.
ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே சார்.
எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து மலைவேம்பு தான் போட்டிருந்தோம். இப்போ மலைவேம்பு வெட்டி முடிச்சதுக்கப்புறம் வந்து வேறு ஏதாவது விவசாயம் பண்ணலாம் அப்படிங்கிற போது எங்களுடைய கேட்ரிங்க்கு உபயோகமாக இருக்கட்டுமே அப்படிங்கிறக்காக நெல்லியும் எலுமிச்சையும் செலக்ட் பண்ணி நம்ம
சரிங்க சரிங்க ஆமாம் சார். ஓகே ஓகே சார், உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம் சார்.
ரொம்ப சந்தோஷம்.
Thank you sir.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இதே மாதிரி அடுத்த இன்னொரு லேண்ட் இருக்குது, அந்த லேண்ட்லேயும் வைக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணி தரேன். அது அது மட்டும் இல்லாமல் சார், எந்த ஒரு ஃபார்மரும் எந்த ஒரு விவசாயம் தமிழ்நாடு மூலியமும் நம்மள்ட்ட பிளான்ட் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு அஞ்சு வருஷம் கைடன்ஸ், இலவச ஆலோசனை, மாதம் மாதம் வந்து அவங்க லேண்டுக்கே வந்து பண்ணி தரோம்.
ம் சரிங்க. ரைட் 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 பண்ணிக்கோ.
இலவச டோர் டெலிவரி உங்களுக்கு பண்ணி தந்துருக்குறோம்.
ஆமாம் ஆமாம். நாற்றெல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க.
செகண்டாக ஆமாம் சார். இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 வருஷம் முடியும் செடி டேமேஜ் ஆகுது அப்படின்னாலும் அது மார்க் அது வந்து ஃப்ரீயாகவும் கொடுத்துட்றோம் சார்.
சரி. ஓ ஓ சரி சரி.
இது கஸ்டமருக்கு ஃபார்மருக்கு எல்லாமே இது ஒரு பர்பஸ் நம்ம கொடுத்துட்டு
கண்டிப்பா. அதாவது உங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய நர்சரியில் இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணாதான் இன்னைக்கு வந்து ஃபார்மருக்கு வந்து ஒரு சந்தோஷமா இருக்கும்.
கண்டிப்பாக சார். ஓகே.
அதுவும் வந்து அந்த பாடுவாசி நாத்தெல்லாம் வந்து திருப்பி நீங்க ரீபிளானிங் நீங்களே வந்து பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அது இன்னும் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான இதா இருக்கும்.
ஆ கண்டிப்பாங்க. ஏன்னா இப்போ கஸ்டமருக்கு சார், இப்போ நிறைய பேர் ஒரு பிளான்ட் இப்போ நிறைய பேர் தமிழ்நாட்டு அளவில் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.
கண்டிப்பா.
பட் அது எப்படி வளர்க்கணும் எப்படி பண்ணணுங்கிற விஷயம்லாம் நிறைய பேர் தெரியாது. இப்போ லெமனே வந்து சார் பார்த்தீங்கன்னா இப்போ பாலாஜி லெமன்லாம் வந்து கவாத்தே பண்ணக்கூடாது சார், பண்ணால் டேமேஜ் ஆகும்.
ஆமா. ம் பண்ணக்கூடாது, டேமேஜ் ஆகும்,
நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்க, அதை கவாத் பண்ணி விட்டு மரமே வேஸ்டேஜ் ஆகிடுவாங்க.
வேஸ்டேஜ் ஆகும்.
ஆனால் அது நெல்லி அப்படி கிடையாது சார். கவாத் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு காய்ப்பே வரும்.
நெல் எப்படி பண்ணுதா காப்பே வரும்.
நம்ம அதெல்லாம் நிறைய ஃபார்முக்கு தெரியாது. இதெல்லாம் மந்த்லி ஒரு டைம் நாங்கள் விசிட் பண்ணி கஸ்டமர் கூடவே வந்து எப்படி எப்படி வளர்க்கணும்.
கண்டிப்பா
இப்போயே நீங்கள் பார்த்துருப்பீங்க சார், நடவு எப்படி எப்படி பண்ணி கொடுத்தோம், அதில் மைக்ரோ நியூட்ரியன்ட் உரம் கொடுத்துருக்குறோம், வேப்ப முன்னாக்குள்ளே கொடுத்து நம்ம நடவு பண்ணிக்கிறோம்.
கண்டிப்பா. ஆமாம், உரம் கொடுத்துருக்கோம், வேப்பெண்ணெய் கொடுத்துருக்கோம். ஆமாம்,
எப்படி நடவு பண்ண மெத்தடும் கூட இருந்து நாங்கள் இப்போ காலையில் ஆறு மணிக்கு வந்தோம், கிட்டத்தட்ட மணி வந்து ஒரு பதினொரு மணி மேலே ஆயிடுச்சு சார்.
கண்டிப்பா. ஆமா.
ஈவினிங் நட்டு முடிக்கிற முடியுமே நான் கூட தான் இருப்பேன் சார்.
கண்டிப்பா. இல்ல அது வேணும் இல்லைங்க. ஏன்னா இந்த நடவு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்த நடவுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த லைஃப் பாத்தீங்க அப்படின்னா இந்த நாத்தோட இந்த செடியோட லைஃப் எத்தனை வருஷம் வரும் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
ஆமாம் சார். கிட்டத்தட்ட இது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நல்லா காய்க்கும் சார்.
ஆ இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு வரக்கூடிய பலன் இருக்கக்கூடிய ஒரு செடி. இப்ப இன்னைக்கு நடவு அப்படிங்கிறது அதனுடைய பெயின், இதோட பேர்ன்.
ஆமாம் சார். ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அதாவது இந்த நாத்து நீங்க வச்சு ரெடி பண்ணி வளர்த்தி கொண்டு வந்து அந்த லேண்டில் நீங்க பதியம் போடுறதா அதோட பேர்த்தை தாய்மைக்கு வந்து ஆமா.
கண்டிப்பாக ஒரு தாய்மைக்கு வந்து இது டெலிவரி டேட் மாதிரி சார் இது மாதம் மாதம்.
அதனால இன்னைக்கு வந்து நீங்க முழுக்க முழுக்க இங்கிருந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்து ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.
அது அப்பதான் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய திருப்தி. நாங்க என்னமோ ஆர்டர் கொடுத்தா பணத்தை கொடுத்தோம், மரம் வந்தது நட்டோம், அது எப்படி வந்துச்சு எப்படி போச்சுன்னு இல்லாம நீங்க வந்து முழுக்க முழுக்க கவர் பண்ணி பார்த்து இந்த மரத்துடைய ஒவ்வொரு வளர்ச்சி நீங்க இது பண்ற போது உங்களுக்கு ஒரு பெருமையா இருக்கும்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
நீங்க என்ன எங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஃபார்மருக்கு சொல்ற போது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ஆமாம் சார். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே.
இன்னைக்கு விவசாயம் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய லாபகரமான தொழில் இல்லை. நிறைய பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நேரத்துல ஒண்ணு வேண்டாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்துல தக்காளி நல்ல விலைக்கு போகுது, சில நேரத்துல விலையே எல்லாம் போகுது.
கண்டிப்பாக. ஓகே சார்.
இன்னைக்கு தேங்காய் பாருங்க, இன்னைக்கு கிலோ எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு போகுது.
கண்டிப்பாக
சில நேரத்துல பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு போகுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த மாதிரி நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்மருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலை.
சப்போர்ட்டாக இருக்கும்.
அதையெல்லாம் தாண்டி தான் இன்னைக்கு எல்லாருமே விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி சார், நீங்கள் ஒரு வார்த்தை கரெக்டாக சொன்னீங்க.
ஆமா
விவசாயம் வந்து இன்றைக்கி லாபகரமான இல்லைன்னு வந்து சொல்லிட்டீங்க.
ஆமா ஆமா
இதுக்கான காரணம் என்னன்னா சார், என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் வந்து கிட்டத்தட்ட இதில் பாஞ்சு வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கிறேன்.
கண்டிப்பா.
இதுக்கு என்ன காரணம்னா, யாரோட கைடன்ஸ் இல்லாமல் அவங்க இண்டிவிஜுவலாக விவசாய விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணுறதுனால தான் இந்த டிராபேக் வருது.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நம்ம பாலாஜி லெமன் வச்சுருக்கோம் சார், இது மாதிரி இந்த ஈரடுக்கு விவசாயம், இதுலேயே மூணு அடுக்கு விவசாயம்லாம் இருக்குது சார்.
அது ஒரு ஆமா. ஓ, மூணு அடுக்கு இருக்கு.
இதெல்லாம் நிறைய விவசாயிகள் தெரியாது. ஏன்னா இப்போ ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறேன்னா சார், ஒரு மார்க்கெட்டில் பாலாஜி லெமன் இது வரலாம் டவுன் ஆகலை.
தெரியாது, கண்டிப்பா தெரியாது. ஆமா,
சப்போஸ் அது ஆகிற சூழ்நிலை இதோட ரேட் வந்து அவன் கை கொடுக்கும்.
கை கொடுக்கும் கண்டிப்பா.
இது டவுன் ஆகிற நேரத்தில் அது கை கொடுக்கும்.
அது கை கொடுக்கும்.
இன்னொன்று மூணாவது விஷயம், வீக்லி ஒரு டைம் வந்து விவசாயம் பண்ணுற மாதிரி எப்பயுமே விவசாயம் சார், அவங்க லேண்டை வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வருமானம் வர மாதிரி ஒரு பிளான்டேஷன் ஒன்று ஒரு செடி வாங்கி நடணும்.
ஆமா
ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து ஃபிக்ஸடாக வருமானம் வர மாதிரி இருக்கணும்.
கண்டிப்பா.
வாரம் ஒரு ம வருமானம் வர மாதிரி ஒரு பிளான்டேஷன் மெத்தடில் கொண்டு வந்தால் தான் அவங்க லாப நோக்கில் கொண்டு வருவாங்க.
ம் வருவாங்க வருவாங்க.
இதெல்லாம் ஏன் வந்து நஷ்டத்தில் அப்படின்னு விவசாயி ஒரு ஃபீல் பண்ணுறாங்கன்னா, யாரோட கைடன்ஸ் இல்லாமல் இண்டிவிஜுவலாக பண்ணுறதுனால தான்.
கண்டிப்பா பண்றதுனால
அதனால தான் விவசாயிக்கு நாங்கள் முழுக்க முழுக்க என்ன பண்ணுவோம் சார், ஒரு வருஷம் கிடையாது, ரெண்டு வருஷம் கிடையாது, அஞ்சு வருஷம் நான் கூட இருந்து மந்த்லி ஒரு டைம் விசிட் பண்ணி நீங்கள் கவாத்து எப்படி பண்ணணும், அதுக்கு பூச்சி நோய் தாக்கல் வந்து அதுக்கு என்ன மருந்து ஃபெர்டிலைசர் பண்ணணும், நடவு எப்படி பண்ணணும் அப்படின்னு கூட வந்து நாங்கள் எல்லாமே சொல்லிக்கிற காரணம் இதான் சார். எங்களோட நோக்கமே வந்து இன்கம், விவசாயி வந்து இன்கம் பர்பஸில் வரணும், அவன் வந்து ஒரு லாஸ்டாக விஷயத்தில் போயிடக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே
கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு லாஸ்ட்டாக மீட்டு மேட்டுப்பாளையம் ஊட்டி காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரோ ஃபாரஸ்ட் ட்ரைனிங் பண்ணோம் சார். அப்போ அங்கே இருக்கிற டீன் சார் சொன்னது ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், விவசாயி என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக பாருங்கள்.
பாருங்க.
நீங்கள் வந்து ஒரு விவசாயத்தை வந்து விவசாயமாக பார்க்கலாம், நல்லது தான். பட் பிஸ்னஸ் மேனாக பார்த்தா தான் உங்களுக்கான இன்கம் சோர்ஸ் வரும்.
கண்டிப்பா. ம் சோர்ஸ் இருக்கும்.
எந்த காலத்தை எந்த பயிர் பண்ணலாம், இன்றைக்கி ஏகப்பட்ட டெக்னாலஜி வந்துச்சு, அதெல்லாம் பயன்படுத்தின்னு சொன்னார். இன்றைக்கி யாருமே கிட்டத்தட்ட இன்றைக்கி விவசாயி வந்து கிட்டத்தட்ட பிஸ்னஸ் மேன் ஆகிட்டு சார். அந்த காலத்துலாச்சும் எதுவுமே மார்க்கெட் கிடையாது.
கண்டிப்பா.
இன்றைக்கி எல்லா பக்கம் கமிஷன் வண்டி வந்துருச்சு, எல்லா பக்கம்.
மார்க்கெட் கிடையாது. கண்டிப்பா கண்டிப்பா.
இன்றைக்கி ஒன்றும் இல்லை சார், மொபைல்லே எடுத்துக்கிட்டிங்கன்னா டெய்லி இன்றைக்கி மார்க்கெட்டில் தான் நம்ம பார்த்துக்கிறோம்.
ஆமா, மார்க்கெட் நல்லா தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம் சார், முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்கானிக் ஃபுட்டு இல்லாமல் எல்லா கெமி நிறைய வாங்கினாங்க.
ம் ஆமா கண்டிப்பா.
இன்றைக்கி எல்லாம் விவசாயம் ரொம்ப தெளிவாயிட்டாங்க, நல்லா ஆர்கானிக் தான் பண்ண விரும்புகிறாங்க.
அதுவும் இயற்கை இயற்கை முறையில் விளையக்கூடிய எல்லா பொருளையுமே வந்து ரொம்ப தேடி தேடி போய் வாங்குறாங்க. அதுக்கு என்ன விலையானாலும் கொடுத்து வாங்குறதுக்கு இன்னைக்கு வந்து மக்கள் தயாரா இருக்காங்க. அது பெரிய ஒரு இது மாற்றங்கள் மாற்றங்கள் வந்துருச்சு.
கண்டிப்பாக உண்மைதான் சார். இன்றைக்கி மாற்றங்கள் வந்துருச்சு. ஆமாம் சார்,
முன்ன இருந்த மாற்றம் காலமெல்லாம் இல்லாமல் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து இந்த ரசாயனத்தை கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டு போட்டு இயற்கை முறையான விவசாயத்திலையும் இயற்கை முறையில் விளையக்கூடிய விவசாய பொருட்களையும் வாங்குறதுக்கும் அதை வந்து உட்கொட்டுறதுக்கும் நிறைய மக்கள் வந்து ஆர்வமா இருக்கு.
கண்டிப்பாக சரி, கண்டிப்பாக. இப்போ நம்ம இண்டஸ்ட்ரியில் கூட சார், லாஸ்ட்டாக நம்ம ஃபுட்டு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ண கூட இப்போ நிறைய பேர் உங்களை தரிசனம் பண்ணதாக சொல்லுவாங்க, ஏதாவது நல்ல ஃபுட் ஐட்டமாக கொடுங்க, நல்லா ஆர்கானிக்காக கொடுங்க சார்.
கண்டிப்பா. இல்லை, நாங்களும் எங்க எங்க இண்டஸ்ட்ரீஸில் பார்த்தீங்க அப்படின்னா கெமிக்கல் வந்து அவாய்ட் பண்றோம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பண்ணக்கூடிய உணவு வகைகள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அஜினோமோட்டோ வந்து நாங்கள் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ் பண்ணுறதில்ல.
ரொம்ப சந்தோஷம் சார். சரிங்க சார், Okay sir.
அதே மாதிரி இந்த சோடாப்பு, லெமன் சால்ட்டு இந்த மாதிரி இருக்கிற பொருளையும் நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல.
சரிங்க சார்.
அதே மாதிரி இந்த ஃபுட்டுக்கு தேவையான இந்த கலர் இருக்கு இல்லைங்களா, அந்த கலர்லேயும் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறதில்ல.
கலர் ஆமாம் சார். இன்னைக்கு கிட்டத்தட்ட
அதாவது எங்கள் எங்கள் கல்யாண வீட்டுக்கு ஒரு விருந்துக்கு எங்களுடைய உணவு சாப்பிட்றதுக்கு வந்தாங்கன்னா வந்துட்டு போகிறவங்க அத்தனை பேரும் அந்த உணவை சாப்பிட்டு அவங்களுக்கு வயிற்றுல எந்த இடைஞ்சலும் தொந்தரவும் இல்லாமல் ஹாப்பியாக போகணும் அப்படிங்கிறது எங்க எண்ணம். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் வந்து சுகாதார முறையில் சுத்தமான முறையில் எந்த விதமான கெமிக்கலும் சேர்த்தாம சமையல் பண்ணுறதுக்கு நாங்களும் முயற்சி பண்ணி நல்ல முறையாக பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அது ஒரு பெரிய
ஓகே சார், இன்றைக்கி நாளில் உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார்.
ரொம்ப சந்தோஷம்.
நிறைய விஷயம் உங்கள்கிட்ட கே
அசோக் அக்ரி டெக்கு நண்பர் மகேந்திரன் பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சி.
ஓகே சார்,
உங்களுடைய உதவி எங்களுக்கு எப்போ தேவைப்படும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நிறைய நிறைய டைம் நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணுவோம்.
கண்டிப்பாக மீட் பண்ணலாம் சார்.
நிறைய நம்ம இந்த விவசாயத்தில் இன்னும் நம்ம புரட்சிகளை பண்ணுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணலாம் சார். ரொம்ப சந்தோஷம் சார்.